வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆஃபர் கிடைச்சிருக்குங்க. இந்த ஆஃபரை அவங்க பயன்படுத்தி இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படி மல்லிக்கு என்ன கிடைச்சு அப்படின்னு சொல்லிட்டு தானே பார்க்குறீங்க. மல்லி நல்லபடியாக எல்லா பிரச்சனையிலிருந்து இப்போதைக்கு ரிலீஸ் ஆகிருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த சுடரியோட ஆட்டம் அதிகமாயிட்டு போயினே இருக்கு. எங்கடா மல்லிக்கு ரொம்ப க்ளோஸ் ஆயின்னு போயினே இருக்கேனே இந்த விஜய், இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணுமே, இவங்க ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமா இருக்கலாம், இந்த சந்தோஷம் நீடிக்கக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கக்கூடாது, நம்ம கெடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கங்கணம் கட்டுன்னு திரியிறாங்க நம்ம கேடு கெட்ட சுடரி. அது உங்களுக்கே நல்லா தெரிய வந்திருக்கும். அப்படிப்பட்ட சுடரியை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், அவ இருக்கிறதே வேஸ்டடா, அவளாம் எதுக்குடா இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோபம், ஆவேசம், ஆத்திரம் எல்லாமே வரும். என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிச்சுட்டு அடுத்தடுத்து நாம முன்னேறின்னு போயினே இருக்கணும். அடுத்தடுத்த ஸ்டெப்பு நாம தான் எடுத்து வச்சு போகணும். அந்த மாதிரி தான் நம்ம விஜய்க்கு இப்போ கிடைச்சி இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். விஜய் முட்டாள்தனமா இந்த ராஜேஸ்வரி இருக்கால, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் சொத்தை எல்லாத்தையும் திரும்ப தானே கைப்பற்றணும். இப்போ வந்து சொத்து எதுவுமே மாறலை, இது எல்லாமே விஜய் பேர்ல தான் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. ஆனா இந்த இடத்துல நம்ம கரெக்டா மூவ் பண்ண மாதிரி தான் அந்த சொத்து திரும்ப நம்ம கைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி முடிவு பண்ணிட்டு அந்த 10 லட்சத்தை நான் கொடுக்குறேன்பா, ஆனா நீ வந்து எனக்கு கையெழுத்து போட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல கூட என் மேல நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். ஆனா நம்பிக்கை வேற, இது வேற. நீ எனக்கு கையெழுத்து போட்டு தரதுக்கு ஓகே சொன்னா உனக்கு நான் பணம் தருவேன், இல்லைன்னா பணமும் தர முடியாது, ஒன்றும் தர முடியாது, அதுவும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல லீகலா கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இந்த விஷயம் அன்னபூர்ணி காதுக்கு போகுது, நம்ம மல்லி காதுக்கும் போகுது. அன்னபூர்ணி உடனே நம்ம மல்லி கிட்ட சொல்றாங்க, ஐயோ மல்லி, இதுல என்னமோ எனக்கு சூழ்ச்சி இருக்கிற மாதிரி தெரியுது, அது எப்படி இவங்க சொல்றது எல்லாத்துக்கும் நம்ம தலையாட்ட முடியாதுல்ல, இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, மர்மம் இந்த இல்லாம இதுல எந்த ஒரு விஷயமும் நடக்காது, அதை ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கோ. அது மட்டும் இல்லாம இவங்க ரிஜிஸ்டர் ஆபீஸ் தான் கையெழுத்து போடணுன்றது எனக்கு கொஞ்சம் ஒரு பக்கம் இடிக்குது. அவ 10 லட்சம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி விஜயை துரத்தி அனுப்புனா இப்ப அவளே கொடுக்குறேன்னு சொல்றான்னா அதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கு, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா ஆமா இல்ல, இதை நான் யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்றாரு. விஜய் தம்பி, ஒவ்வொரு விஷயம் செய்த போதும் நம்ம யோசிச்சு செய்யணும். ஒருவேளை சொத்து எதுவுமே அவ பேருக்கு மாறாம இருந்து அந்த சொத்தை மாத்துறதுக்கோசரம் இப்போ ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை அவ பயன்படுத்தினா என்ன, அப்படியும் வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும், ஆமா இதை நான் யோசிக்கவே இல்லை, சரி ஓகே அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தபடியா யோசிக்க ஆரம்பிக்கணுங்க. ஏன்னா சிம்பிளா யோசிச்சா சிம்பிளா தான் இருக்கும், அதவே பெருசா யோசிச்சா பெரிய விஷயமா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சாதாரணமா எடப்படக்கூடாது. சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு இதுதான் ஒரு முன் உதாரணம். சரி இருக்கட்டும், நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏத்துக்கிட்டு அடுத்தடுத்து நம்ம மூவ் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆனா அதே சமயத்துல இன்னும் நிறைய தில்லாலங்கடி வேலை செய்யறதுக்கு காத்துன்னு இருக்காங்க. அதே சமயத்துல அந்த வக்கீல் இருந்துன்னு எல்லாமே பத்திரம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் 3 பேஜ் பின்னாடி தான் எழுதியிருக்காரு. அது முன்னாடிக்கிறது வந்து எம்டி பேப்பரை நம்ம ஃபில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணம் தர்றது அதை 2 பேப்பரில் எழுதி வச்சுட்டு இதை கொடுத்துட்றாங்க. அதை விஜய் படிச்சு பார்ப்பாரா பார்க்க மாட்டாரா? படிக்கலைன்னா இவங்களுக்கு பெனிஃபிட், படிச்சா இவங்களுக்கு ஒரேடியா ஆப்பு. அப்படின்னா நம்ம ராஜேஸ்வரி செய்யற விஷயம் எல்லாமே லீகலான விஷயம் இல்லை, இல்லீகலான விஷயம். அதனால ராஜேஸ்வரி பார்த்து பக்குவமாக தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். கொஞ்சம் கோவப்பட்டாலும் எல்லாமே சோலி க்ளோஸ் ஆயிருங்க. அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது மாதிரி பொறுமையா இருந்து நம்மளோட ஆட்டத்தை நம்ம பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு நாம ஒரு பக்கம் ஐயோ முடியாது, நான் இப்படிதான் பண்ணுவேன், இதுதான் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தில் ஆடுறவனும் அகங்காரத்துல ஓடுறவனும் என்னைக்கும் ஜெயிச்சுதான் நிரந்தரமே இல்லைங்க. அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்மளை நம்ம கண்ட்ரோல் பண்ண இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம விஜய் மொத்த விஷயத்தையும் ஆராயணும். ஆராய்ஞ்சு அதெல்லாம் படிச்சு பார்த்து உள்ள ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல கொடுத்து அதெல்லாம் இவருக்கு முன்னாடி நின்று கிளாரிஃபிகேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சைன் போட்டா ஓகே. அப்படி பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க வாக்குறுதி வாங்குறாங்க. இதை தான் சந்தேகம் வருது. அன்னபூர்ணி நான் அதை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லேடி இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கறாங்க. அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த மாதிரி தான் விஜய் பேர்ல என்ன சொத்து இருக்கு, அந்த சொத்து எல்லாமே ராஜேஸ்வரி பேருக்கு மாத்துறதுக்கோசரம் இந்த மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்க, அதை சைன் போட வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் யோசிச்சு செய்யணும், பார்த்து பக்குவமா செஞ்சு சொல்லுங்க. ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் வந்து செக் பண்ண சொல்லுங்க, அப்ப தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே, நீ இந்த தகவலை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நன்றி தெரிவிக்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா தான் அந்த இடத்துல இருந்து விடை பெறலாம்னு சொல்லிட்டு விடை பெறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சந்தோஷமான இந்த நிமிஷத்துல இன்னும் திக் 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 நிமிடங்கள் நிறைய வரப்போகுதுங்க. அதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்க, எந்த விதத்துல கொண்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. பார்ப்போம், நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அந்த பழமொழிப்படி எல்லாமே நல்லதா தான் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம மனோகர் இருக்கார்ல, அவரு இருந்துன்னு இந்த சுடரியோட உண்மையான மருமுகத்தை எல்லாருக்கும் உடைச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவிலே இருக்காரு, குறிக்கோள்லே இருக்காரு. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், இவ போலியான சுடரி, இவ இந்த ஊட்டவே ஒரே அடியா அடிச்சு தின்னுட்டு போயிடணும்னு வந்திருக்கா, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாரு. என்ன பண்ண போறாரு, அடுத்தவரோட மூவ் என்னவா இருக்கும், அதுதாங்க கேள்வியா இருக்க போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.